பெரிய ஊரணியாம் பேராவூரணியின் செயல் வீரராக இருந்து அனைத்து செயல்களிலும் தன்னம்பிக்கையை பதித்து மக்களின் நன்னன்பை பெற்ற மாண்புமிகு பேராவூரணி சட்டமன்ற உறுப்பினர் ஐயா அவர்களை தலைமை உரையாற்றிட அன்போடும் பணிவோடும் அழைக்கின்றேன்.
சிறந்த எதிர்காலத்தை நோக்கி மாணவர்களுடைய, நமது பேராவூரணி பகுதி மாணவர்களுடைய கல்வியில் அவர்களுடைய திறன்களை இந்திய அளவில் உயர்த்த வேண்டும் என்பதற்காக லா அறக்கட்டளையின் மூலமாக ஒரு நல்ல நிகழ்வாக இந்த லா பவுண்டேஷனுடைய இலவச ஐஏஎஸ் ஐபிஎஸ் குரூப் தேர்வுகள் திறன் மேம்பாட்டு படிப்பு மையத்தின் திறப்பு விழாவிற்கு வருகை தந்து இந்த அரங்கத்தை திறந்து வைத்த நமது மாவட்ட துணை ஆட்சியர் மரியாதைக்குரிய சகோதரி விஷ்ணுபிரியா அவர்களே, நம் பகுதிக்கு பெருமை சேர்த்த முன்னாள் மாவட்ட ஆட்சித்தலைவர் மரியாதைக்குரிய திரு அன்புச்செல்வன் ஐஏஎஸ் அவர்களே, அரசு கலைக்கல்லூரியின் முதல்வர் மரியாதைக்குரிய திருமலைசாமி அவர்களே, இந்த நிகழ்வில் கலந்து கொண்டிருக்கின்ற ஊடகத்துறையை சேர்ந்த நண்பர்களே, ஆசிரியர் பெருமக்களே, பேராசிரியர்களே, நிகழ்வில் கலந்து கொண்டிருக்கின்ற லா பவுண்டேஷனுடைய நிறுவனர் மரியாதைக்குரிய கார்கி உள்ளிட்ட லா பவுண்டேஷனுடைய அறங்காவலர்களே, இந்த நிகழ்வை தங்களுடைய வாழ்க்கைக்கு வழிகாட்டியாகவும் வாழ்க்கையை எப்படியெல்லாம் நீங்கள் இந்த கால சூழ்நிலையில் நீங்கள் வாழ கற்றுக்கொள்ள வேண்டும், உங்களுடைய படிப்பு திறனை எப்படி நீங்கள் உயர்த்தி நமது பகுதிக்கு பெருமை சேர்க்க வேண்டும் என்பதற்காக உங்களுக்கு பயிற்சி அளிப்பதற்காக மிகச் சிறப்பாக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த அருமையான ஒரு எண்ணத்தை உருவாக்கிய லா பவுண்டேஷனுடைய அனைத்து இளைஞர்களுக்கும் எனது அன்பான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஏனென்றால் நான் தேர்தலில் நிற்கும் பொழுது நமது பகுதியினுடைய மாணவர்கள் போட்டித் தேர்வில் வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக அவர்களுக்கு இலவசமாக ஒரு பயிற்சி முகாம் நடத்தப்படும் என்று தெரிவித்திருந்தேன். அதற்கு இன்றுதான் வெற்றி கிடைத்திருக்கின்றது.
ஒரு 2 மாதங்களுக்கு முன்பு நமது வெங்கடேஸ்வரா அறிவியல் கல்லூரியில் மிக சிறப்பாக அங்கே டாக்டர் ஜீவகன் அவர்கள் ஏற்பாடு செய்யப்பட்டு அங்கே தமிழ்நாடு அளவில் IAS IPS தேர்வில் வெற்றி பெற்றவர்கள் அங்கே தங்களுடைய அனுபவங்களை அருமையாக உங்களுக்கு எடுத்துரைத்து எப்படி நீங்கள் போட்டித் தேர்வை கையாள வேண்டும், எப்படி படிக்க வேண்டும் என்ற ஆலோசனை எல்லாம் கூறினார்கள். எனக்கு மிக மகிழ்ச்சியாக இருந்தது. ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு 2000 பேர் வந்திருந்தாங்க. அப்போ ஸ்கூல் ஸ்டூடெண்ட் வரைக்கும் வந்திருந்தாங்க. அதுவும் நம்ம கேர்ள்ஸ் ஹை ஸ்கூல்லேருந்து வந்திருந்த ஸ்டூடெண்ட்டு, நீங்கள் என்கிட்ட வந்து எந்த கேள்வி வேணாலும் கேட்கலாம் அப்படிங்கிற மாதிரி நம்ம ஆந்திராவில் பணிபுரிகின்ற IAS அவர்களிடம் கை மைக்கை கொடுத்தால் 2 மைக்கு போதவில்லை. அத்தனை மாணவிகளும் மாணவர்களும் எழுந்து நின்று அவர்களுடைய சந்தேகங்களை அந்த மேடையிலேயே தீர்த்து கொண்டார்கள். நிச்சயமாக நீங்கள் எந்த அளவிற்கு கேள்வி கேட்கின்றீர்களோ அந்த அளவிற்கு நீங்கள் வளர்கின்றீர்கள் என்ற அர்த்தம். அது நமது ஊரில் இருக்கின்ற பொது வேலைகளாகட்டும் அல்லது நமது படிப்பு சம்பந்தமாகட்டும் எல்லாவற்றிலும் நமக்கு கேள்வி வந்து கொண்டே இருக்க வேண்டும். நாம் எந்த அளவிற்கு அமைதி காக்கின்றோமோ அந்த அளவிற்கு நாம் எல்லா விஷயத்திலும் அமைதியாக போகிற மாதிரி ஒரு சூழ்நிலை வந்துடும். நான் கிட்டத்தட்ட இங்கே பேராவூரணிக்கு ஹோட்டல் தான் வைக்க வந்தேன். ஹோட்டல் வந்து ஒரு 30 வருஷம் சேது ரோட்டில் வச்சுருந்தேன். இப்போ இந்தியன் பேங்க் இருக்குது அதில். அதுக்கப்புறம் சரி இந்த ஊரில் ஏதாவது வியாபாரிகளுக்கு பண்ணணுமே அப்படின்னு வியாபார சங்கத்தை ஒரு பெருசாக உருவாக்கினேன். உருவாக்கி அதில் 15 வருஷம் செயல்பட்டேன். வியாபார சங்கத்துக்குன்னு ஒரு இடம் வாங்கினேன் கடத்தருவில். வியாபார சங்கத்துக்குன்னு ஒரு கட்டணம் கட்டினேன். அது போதவில்லை என்று பேரூராட்சி தலைவராக என்னை இந்த நகர பேரூராட்சி மக்கள் 10 வருடம் பணிபுரிய என்னை அனுமதித்தார்கள். அதன் பிறகு இந்த சட்டமன்ற வேட்பாளராக நின்று இன்று உறுப்பினராக உங்களால் தேர்வு செய்யப்பட்டிருக்கின்றேன். ஏனென்றால் என்னுடைய வாழ்க்கை அரசியல் சம்பந்தப்பட்ட வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, ஒவ்வொரு காலத்திலும் போராடி போராடி வர வேண்டுமே தவிர, நான் ஹோட்டல் வச்சேன், வியாபாரத்தை பார்த்தேன், கல்லா கட்டினேன், வீட்டுக்கு போனேன் அப்படின்னு இருந்திருந்தா இன்னைக்கு இந்த மேடையில் நான் நின்றுக்க முடியாது.
எனவே எப்படி நமது பகுதியிலிருந்து ஒட்டங்காட்டில் இருந்து சென்றிருக்கின்ற மரியாதைக்குரிய சிவகுரு பிரபாகரன் IAS எப்படி நமது பகுதிக்கு பெருமை சேர்த்து கொண்டிருக்கின்றாரோ, அதே போல ஆர். சத்யசுந்தரம் IPS அவர்கள் பெருமை சேர்த்து கொண்டிருக்கின்றார்களோ, அதே போல நீங்களும் வர வேண்டும். ஒரு நாடியம் அன்பு செல்வன் IAS போல நமது பகுதிக்கு நீங்கள் பணியாற்ற வேண்டும். இங்கே பேசிய நமது முன்னாள் மாவட்ட ஆட்சித்தலைவர் கூறும் பொழுது, கடலூரிலிருந்து வந்திருக்கின்ற நமது பயிற்சியில் இருக்கின்ற துணை வட்டாட்சியர் மரியாதைக்குரிய விஷ்ணுபிரியா அவர்களை பார்த்து, அவரை பார்த்து நீங்கள் எல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஒரு பிற்படுத்தப்பட்ட பகுதியிலிருந்து தன் படிப்பால் உயர்ந்து இன்று பேராவூரணியில் வந்து உங்களுக்கெல்லாம் எப்படியெல்லாம் நீங்கள் படிக்க வேண்டும், எப்படி உங்களுடைய இளமை பருவத்தை நீங்கள் கடக்க வேண்டும் என்பதற்கு இங்கே சிறப்புரையாற்ற இருக்கின்றார்கள். நிச்சயமாக நீங்கள் வாழ்க்கையில் இவற்றையெல்லாம், இந்த சிறப்புரைகளை எல்லாம் உறுதுணையாக எடுத்து சென்று நமது பேராவூரணி பகுதிக்கு பெருமை சேர்க்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, வேலைவாய்ப்பு என்பது பெருகிக் கொண்டே இருக்கின்றது. 2022 வந்து 7.5% இருந்தது, 23ல 11.5% இருக்கு. அந்த வேலை வாய்ப்பை நாம் தான் உருவாக்கி கொள்ள வேண்டும். வேலை வாய்ப்பை உருவாக்குவதற்கு இந்த லா பவுண்டேஷனுடைய முயற்சி வெற்றியடைய வேண்டும் என்று தெரிவித்துக் கொண்டு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து நிறைவு செய்கின்றேன். வணக்கம்.